அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுதல் நிறைவேற ஆடி வெள்ளி அம்மன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையான பக்தியோடு அம்மா தாயை என்று கூப்பிட்டு அம்பாளின் பாதத்தில் போய் விழுந்தால் நீங்கள் கேட்ட வரத்தை ஒரு நொடி பொழுதில் கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவள்தான் சக்தி தேவி. முழு நம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். நாளை ஆடி மாதம் வந்திருக்கக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. வாய்ப்புள்ளவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ரொம்ப நாள் வேண்டிக்கிட்டே இருக்கிறேன், இந்த வேண்டுதலுக்கு மட்டும் அம்பாள் எனக்கு செவி சாய்க்கவே மாட்டேங்கிறா, நிறைவேறாத வேண்டுதல் அப்படின்னு நிச்சயம் கட்டாயம் ஒவ்வொரு பெண்களின் மனதிலும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும் அல்லவா? அந்த வேண்டுதல் நாளைக்கு நிச்சயம் நிறைவேறும், கவலையே படாதீங்க. இந்த வழிபாட்டை அம்மன் கோவிலுக்கு சென்று செய்தால் கண்டிப்பாக நடக்கும். வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கட்டாயம் காலையில் தான் இந்த வேண்டுதலை வைக்க வேண்டும். கோவிலுக்கு செல்லும் போது அம்மனுக்கு மாவிளக்கு தயார் செய்து எடுத்து செல்லுங்கள். நம் எல்லோருக்குமே தெரியும், பச்சரிசியில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு பிசைந்து அதில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அம்பாளுக்கு மாவிளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். நிறைய அம்மன் கோவில்களில் இந்த மாவிளக்கை ஏற்றினால் அம்பாள் சன்னதிக்கு உள்ளே வைத்து மாவிளக்கை பிரசாதமாக மீண்டும் நமக்கு கொடுப்பார்கள். உங்கள் ஊர் அம்மன் கோவிலிலுமே மாவிளக்கை ஏற்றி வைத்து விடுங்கள். முதல் வேலையாக கோவிலுக்கு போவீங்க, மாவிளக்கு ஏற்றி அம்பாள் பாதத்தில் வச்சிடுங்க. பிறகு அம்பாளை 11 முறை வலம் வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கையை அம்பாளிடம் வைத்து கோவிலை வலம் வருங்கள். ஒரு வேண்டுதலை கோரிக்கையாக வையுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய மாவிளக்கு அம்பாளிடம் உங்களுடைய பிரச்சனையை சொல்லிவிடும். வேண்டுதல் வைத்த பிறகு அம்பாளின் முன்பாக அமர்ந்து அம்பாளை கண்குளிர பார்த்து தரிசனம் செய்யுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்த மாவிளக்கை மீண்டும் வாங்கிக் கொள்ளுங்கள். கோவிலில் இருக்கும் பக்தர்களுக்கு அந்த மாவிளக்கை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிரசாதமாக கொடுக்கலாம். கோவிலில் பசுமாடு இருந்தால் அந்த பசுமாட்டிற்கு கொஞ்சம் அந்த மாவிளக்கை வையுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் அம்பாளை இப்போது சொன்ன முறைப்படி வேண்டுதல் வைத்தால் நீங்கள் வீடு திரும்புவதற்குள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற 100% வாய்ப்புகள் இருக்கிறது. என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்கவில்லை, திருமணமான மகனோ மகளோ பிரிந்திருக்கிறார்கள், அவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். அல்லது கணவருக்கு நல்ல வருமானம் தேவை, குடும்பத்தில் பண கஷ்டமாக இருக்கிறது என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவர் கெட்ட பாதையில் செல்கிறார், அவரை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் என்ன கேட்டாலும் அம்பாள் அதை தவறாமல் நாளைய தினம் உங்களுக்கு வரமாக கொடுப்பாள். காரணம், ஆடி வெள்ளி அம்பாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். இந்த நேரத்தில் மாவிளக்கு போட்டு வேண்டுதல் வைக்கும் பெண்களை வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டாள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நாளை காலை இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.